விஜய் சேதுபதி மற்றும் த்ரிஷா நடிப்பில் உருவாக்கி மிகப்பெரிய ஹிட் அடித்த தொண்ணூற்றி ஆறு படத்தின் படக்கதை போலவே நிஜ வாழ்க்கையிலும் பிரபல நடிகை, அதாவது விஜய், மம்முட்டி, ரஜினிகாந்த், மோகன்லால் ஆகியோருடன் நடித்த பிரபல நடிகை ஒருவரின் வாழ்க்கையும் அமைந்துள்ளதாக சொல்லப்படுகின்றது. அவர் வேறு யாருமில்லை, விஜய் நடிப்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியாகி ஹிட் அடித்த பூவே உனக்காக படத்தின் நாயகி அஞ்சு அரவிந்த் தான். அவர் அண்மையில் அளித்த பேட்டியொன்றில் தன்னுடைய வாழ்வில் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கின்றார். அதில் அவர் குறிப்பிடும் போது தன்னுடைய முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்துவிட்டதாம். எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பி இரண்டாவது திருமணம் செய்த நிலையில் திருமணம் முடிந்து சில நாட்களுக்கு பிறகு இரண்டாவது கணவரும் இறந்துவிட்டாராம். இதன் காரணமாக கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளானதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் வாழ்க்கை அவருக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுத்திருக்கின்றது. ஆம், அஞ்சு அரவிந்த் தன்னுடைய பள்ளிக்கால காதலனுடன் ஐந்து ஆண்டுகளாக பெங்களூருவில் ஒன்றாக வசித்து வருகின்றார். அவர் பெயர் சஞ்சய் அம்பல பரம்பத். அஞ்சுவும் சஞ்சயும் முதன் முதலில் பள்ளி நாட்களில் நடன வகுப்புகளின் போது சந்தித்துள்ளனர். அப்போது மொபைல் போன்கள் இல்லாததால் சில நாட்களுக்கு பிறகு தொடர்பை இழந்துள்ளனர். சில வருடங்களுக்கு பிறகு அவர்கள் மீண்டும் சந்தித்துள்ளனர். பள்ளிக்காத காதல் மீண்டும் பற்றி கொண்ட நிலையில் தற்போது சஞ்சய் அவருடைய வாழ்க்கை துணை மட்டுமல்ல, மிகப்பெரிய ஆதரவாகவும் இருக்கின்றாராம். நடன ஆசிரியராக வர வேண்டும் என்று விரும்பிய அஞ்சுவின் கனவை நிறைவேற்றி நடன பள்ளியையும் அமைத்துக் கொடுத்திருக்கின்றாராம் அவர். இப்போது இருவருமே சேர்ந்து பள்ளியை நடத்தி வருகின்றனர். இவர்களின் காதல் கதை தமிழில் வெளியான பிளாக் பஸ்டர் படமான தொண்ணூற்றி ஆறு போல மாறியுள்ளது என்று கூறி வருகின்றனர். அதாவது பள்ளியில் பிரிந்த கலைஞர்கள் தற்போது மீண்டும் சந்தித்துள்ளனர். ஒரு காலத்தில் ஐடி துறையில் பணியாற்றிய சஞ்சய் இப்போது ஓய்வு பெற்று எழுத்து மற்றும் சமூக சேவையில் கவனம் செலுத்தி வருகின்றாராம். தனது வாழ்க்கையில் இரண்டாவது முறையாக மகிழ்ச்சியை கொண்டு வருவதில் சஞ்சயின் பங்கு மிகவும் முக்கியமானது என்று அஞ்சு மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கின்றாராம். தற்போது இவருடைய பேட்டி தான் வைரலாகி வரும் நிலையில் இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள்.